பொருளாருக்கு உலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை மாதிரி உங்களுக்கு வந்து பொருள் சார்ந்த உலகத்தில் பொருளை ஆதாரமாக வைத்திருந்தால் மட்டும்தான் இன்றைக்கி உங்கள் கூட பிறந்த பிறப்பாக இருக்கட்டும், உங்களுடைய நம்பி வந்த லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பெற்று போட்ட தாய் தந்தையராக இருக்கட்டும், எல்லாருமே அன்எக்ஸ்பெக்டடாக திடீர் அதிர்ஷ்ட யோகம் தான் இதுதான் உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம வருட பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும்தான் பல்வேறு கோணங்களில் ஆய்வு பண்ணியிருக்கோம். சரி, மாத பலன்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா வருடத்தை விட மாதமும், மாதத்தை விட வாரமும், வாரத்தை விட தினமும் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் பேஸில் தான் உங்களுக்கு பல பலன்களே நடக்கும். இன்றைக்கி காலையில் எழுந்திரிக்கிறோம், என்ன மாதிரியான தன்மையில் இருக்கணும் நம்ம வந்து காலண்டரில் போய் பார்க்குறோம். இன்றைக்கி மேசத்துக்கு எப்படி இருக்குது, ரிஷபத்துக்கு நன்மை, வெற்றி, பயணம் அப்படின்னு சம் சின்ன க்யூரியாசிட்டி, இன்றைய நாள் எப்படி போகும் நமக்கு அப்படின்றது. அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு என்ன நம்ம இருக்குதோ, அமைப்பு இருக்குதோ அதன் அடிப்படையில் சொல்கிறதும் அல்லது குத்து மதிப்பாக அடிச்சு விட்றதும் சில பதிப்பகங்களோ அல்லது சில மீடியாக்களோ பண்ணுற ஒரு விஷயம். அது வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக காலையில் எழுந்திரிச்சதுமே எடுத்ததும் துக்கம், துயரம், துன்பம் அப்படின்னு போடாமல் ஒரு பாசிட்டிவாக உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். சரி, அதன் அடிப்படையில் உண்மையிலே அப்படி தான் இருக்குமானாக்கா இருக்காது. நம்ம காலையில் பார்த்துருப்போம், வெற்றின்னு போட்டிருக்கோம், அல்லது மிகப்பெரிய ஒரு நன்மை அப்படின்றதெல்லாம் போட்டிருக்கும். பட் அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா என்றைக்குமே இல்லாமல் அன்றைக்கி தான் தண்டம் கட்டியிருப்போம், என்றைக்குமே இல்லாமல் அன்றைக்கி தான் அவமானப்பட்டிருப்போம். அது மாதிரிலாம் நடக்கும். அப்போ அதெல்லாமே உண்மையாக அப்படின்னா உண்மைன்றது சைக்காலஜிக்கலாக உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு தராங்களோ ஒழிய, ஆனால் ரியலாக என்னன்னாக்கா கோள்கள் எப்படி பட்ட தன்மையெல்லாம் அன்றைக்கி பிறக்குதோ அதன் அடிப்படையில் தான் பலாபலன்கள் நடக்கும். அப்போ தினசரி நடக்கிறதுக்கும், வாரத்துக்கு நடக்கிறதுக்கும், மாதத்துக்கு நடக்கிறதுக்கும், வருடத்துக்கு நடக்கிறதுக்கும் அந்த நேரத்தில் எப்படி உதய லக்னம் வருது, அன்றைக்கு உள்ள கிரகநிலைகள் எப்படி. இப்போ பர்த்து சார்ட்டே இருக்குது. பர்த்து சார்ட்டில் அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கோள்கள் மாறினா கூட அதெல்லாம் கோச்சார பலன்றோம். ஆனால் ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் பர்த் ஆஃப் டைம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது date of birth, time of birth, place of birth, இதில் மூணையும் கணக்கிட்டு துல்லியமாக எழுதப்படக்கூடிய ஜாதகம் தான் உங்களுக்கு பலாபலன்னு சொல்லும். அதான் திசாபத்தியை நிர்ணயம் பண்ணும். அதன் அடிப்படையில் பலாபலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். சரி, அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு மாத பிறப்புக்கும் பலாபலன்கள் வரையறுக்கலாம். ஏன்னாக்கா வருட பலன்கள் ஒரு மாதிரி இருந்தால் கூட அது எப்படி நடத்தும் அப்படின்றது மாத பலன்கள் தான் நிர்ணயம் பண்ணும். மாத பலன்கள் எப்படி நடத்தும் அப்படின்றத வார பலன்கள் நிர்ணயம் பண்ணும். இந்த வாரம் எப்படி போகும் அப்படின்றது இந்த வார துவக்கத்தை மொதல் நாளை வச்சே சொல்லிடலாம். இந்த வாரத்தில் மொதல் நாள் எப்படிப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் நம்ம பண்ணோம், எப்படி மீதி போகும். ஏன் சமயத்தில் பார்த்திங்கன்னா மண்டே ஸ்டார்ட் பண்ணதுமே சாட்டர்டே க்ளோஸ் ஆகிறதே தெரியாது, அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகும். சில நாள் பார்த்திங்கனாக்கா ரொம்ப லென்த்தியாக, அதாவது ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து ரொம்ப அது கடன்பட்டாதான் தெரியும். எப்படின்னாக்கா ஒரு நாள் எப்படி நீளமாக இருக்குன்றது கடன்காரனுக்கு தெரியும். என்டர்டெயின்மெண்ட்காரனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ நாள் சின்னதாக இருக்குன்றது ரொம்ப ரொம்ப ஜாய்ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறவனுக்கு தெரியும். அதுபோல் தான், அதாவது போதையில் தூங்குறவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா விழிச்சதுமே விடிஞ்சு போயிருக்கும். அப்போ எவ்வளோ நேரம் நம்ம போதையில் இருந்தானே தெரியாது. ஆனால் கடன்காரன் நிறைய பேருக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கான் பாருங்க. ஒரு சண்டை எவ்வளோ தூரம் லென்த்தியாக இருக்குது அப்படின்னம்னாக்கா அது வந்து ஒரே நாள் ஸ்டேஷனுக்கு போய், கோர்ட்டுக்கு போய், ஜெயிலுக்கு போய் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் க்ரியேட் ஆகும் பாருங்கள். அப்போ தான் இருக்கும் வாக்குவாதன்றது. ஒவ்வொரு சனத்துக்கும் அதிரக்கூடிய வார்த்தைகள் வித்தியாச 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 வித்தியாசமாக பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் வரப்போ அன்றைக்கி நாளே வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக மாறி போயிடும். இந்த மாதிரி தன்மை. அப்போ ஒரு வாரம் அது மாதிரி இருக்கும், மாதம் ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை, எப்படிப்பட்ட அந்த மாத பிறப்பு வரப்போ எப்படிப்பட்ட ஒவ்வொரு ராசிகளும் நல்ல தன்மையில் எப்படி இருக்கும், கெட்ட தன்மையில் எப்படி இருக்கும். கெட்டனாக்கா என்ன, நமக்கு ஆக்சுவலாக என்ன தசாபுத்தி நமக்கு நடக்குதோ அதுதான் நடக்கும். பட் இது சைடு பூஸ்டர் மாதிரி சின்னதாக நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இது மாதிரி இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு அனுமானிக்கிறது தான். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்குறப்ப, அதுவும் பிரசனத்தின் அடிப்படையில் இந்த ராசி பலனை நம்ம கணிக்கிறப்ப விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த வைகாசி மாதம் தரும்னு பார்க்குறப்ப, இந்த மாத பிறப்பு அப்படின்றது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் பிறக்குது. அந்த அதிபதி சுக்கிரன் வந்து நேர் 6ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ 6ம் 12 தான் வேலை செய்ய போகுது அப்படின்னம்னாக்கா வேலை வழி மாற்றத்தை அனுபவிச்சுட்ருப்பீங்க. ஏன்னா அட் ப்ரெசண்ட்டு 10ஆம் பாவம் தான் உங்களுக்கு ஹெவியாக ஒர்க் பண்ணுது. 10 கூடைய சூரியன் அட் ப்ரெசண்ட் 7ஆம் இடத்துல சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். 2, 5 கூடைய குருவோடு சேர்ந்துருக்கார். அப்போ நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தான் இதில் பெரிய அளவில் மாற்றத்தை பார்க்க முடியும். ஏன்னா 6ன்றது உத்தியோகத்துக்கு உண்டான தன்மை, அது வந்து தனக்கு 12 5ஆம் இடத்துல போய் இருக்கிறது அப்படின்றப்ப வேலையில் தான் கொஞ்சம் சிரமங்களை பார்க்கறதுக்கான வாய்ப்போ, இல்லை வேலை இழப்புகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்போ, அல்லது வேலையிலேருந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகளோ இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு அதிபதி தனக்கு 12 5ஆம் இடத்துல இருக்கப்ப அந்த தன்மையை நீங்கள் வெளியே காட்டிக்க மாட்டீங்க, அவ்வளோதான். வேலை இழப்பு, வேலை இழந்துட்டேன் அப்படின்றத கூட நீங்கள் வெளியே சொல்லிக்க மாட்டீங்க. அல்லது வேலையிலேருந்து என்னைய அன்ஃபிட் பண்ணிட்டாங்க அப்படின்றத கூட நீங்கள் அடுத்த இதுக்கு உண்டான, ஆனால் அடுத்த ஐ ஓப்பனர் மாதிரி இன்னொரு ஜாப் உங்களுக்கு க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கிறது ராகுவோடு சேர்ந்துருக்கு அப்படின்றப்ப அது கொஞ்சம் நல்லது. எனக்கு உங்களுக்கு சனியோட சாரத்தில் தான் அந்த செவ்வாய் இருக்கார். சனி ஆல்ரெடி உங்களுக்கு 3க்கு 4 கூடியவர். ஓரளவுக்கு சில தகவலுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். அப்போ வேலை இழந்தால் கூட அது பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் ஒரு தற்காலிகமான ஒரு வேலையிலேருந்து ரிலீஃப் அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் 10ஆம் இடம்ன்றது உங்களுக்கு சூரியன் இருக்கிறது 7ஆம் இடத்துல இருக்காருன்றது சுய தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்வால்வ் ஆகுங்க.
நிறைய அடிக்கோல் போடுங்க, நிறைய சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல 10 கூடிய சூரியன் 7ஆம் இடத்துல இருந்தாலும் 7ஆம் இடத்துக்கு அதிபதி 6ல் மறையிறதுன்றது நல்லதல்ல. அது எதுலனாக்கா இன்டர்னல் லைஃப்பில் மட்டும்தான். இன்டர்னல் லைஃப்பில் உங்களுக்கு உங்களோட லைஃப் பார்ட்னரோட பிரிஞ்சிருக்கிறதுக்கோ, அங்கே ஆல்ரெடி நீங்கள் வந்து புதுசாக இனிஷியேட் பண்ணலாம் ஒரு தொழிலை, பட் ஆல்ரெடி இருக்கிற தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் லேக் ஆகும். ஆனால் அந்த லேக்கை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக புதுசாக ஒரு சைடில் ஒரு ப்ராடக்ட்டை சேர்க்குற மாதிரி, சைடில் ஒரு பிஸ்னஸை அடிஷ்னலாக சேர்க்குற மாதிரி, ஒரு சர்வீஸாவது இருக்கலாம், அது ப்ராடக்டாக இருக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துங்க, உங்களுக்கு சர்வீஸ் பேஸில் இருக்கக்கூடிய தொழில் நல்லா இருக்கா அல்லது ப்ராடக்ட் பேஸில் இருக்கிற தொழில் நல்லா இருக்கான்னு தெரிஞ்சுங்க. ஏன்னா சர்வீஸ் பேஸில் இருக்கிறது நிறைய ஏர்னிங் இருக்கும், அதோட லைஃப் ஆனால் ஸ்பேன் கம்மி. நான் ப்ராடக்ட் பேஸில் இருக்கிற பிஸ்னஸ் வந்து ரொம்ப நாள் பிஸ்னஸ் ரன் ஆகும், ஆனால் ப்ராஃபிட்ன்றது கொஞ்சமாக தரும். இதுதான் ரெண்டே ரெண்டு வித்தியாசம் தான். என்னென்னா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் அண்ட் ப்ராடக்ட் இந்த ரெண்டு விஷயத்தில் தான் பிஸ்னஸே இருக்கும், பிஸ்னஸ் பண்ண முடியும். சர்வீஸ்னாக்கா உங்களுக்கு வந்து எதையாவது ஒன்று சும்மா அடிச்சு விட்றது, அது வழியாக நமக்கு காசு, அதோட தோற்றம் மறைவும் சீக்கிரமாக நடந்துடும். ஆனால் ப்ராடக்ட் பேஸ், ஒரு ப்ராடக்ட்டை உருவாக்கி அது அழியிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஈவன் ஒரு 10-15 வருஷம் கூட எடுத்துக்கும். ஆனால் சர்வீஸ்ன்றது இன்றைக்கி ஆரம்பித்து நாளைக்கு கூட க்ளோஸ் ஆகிடும். ஒரு பிஸ்னஸை ஒரு சர்வீஸ் அப்படின்னம்னாக்கா ஒரு அந்த கமிஷன் தரகு ஒப்பந்தம் தானே, உங்களுக்கு எடுத்ததும் அதை முடிச்சிட்டோம்னாக்கா அது முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்போ அதோட ஆனால் ஹெவி ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு பேச்சில் ஒரு ஃபோன்லேயே பிஸ்னஸ் முடிக்கிற நிறைய பேர் பார்க்குறோம் நம்ம. அப்போ அது கண்டினியூனாக்கா அந்த திறமை உங்களுக்கு அந்த தன்மை அந்த உங்களுக்கு இந்த 7ஆம் பாவத்தோடு அந்த சர்வீஸ் தானாக அது சம்மந்தப்பட்டால் தான். அதே 3ஆம் இடத்துக்கு கம்யூனிகேஷன் அது வலுவாக இருந்தால் தான். இப்போ உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்கா சனி. சனி இருக்கிறது யார் சாரத்தில்? குருவோட சாரத்தில், 2 5 கூட சாரத்தில். அப்போ அவர் பலமாகவே இருக்கார். அப்போ சர்வீஸ் பேஸில் இருக்கக்கூடிய தொழில்கள் அனைத்தும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் ஒரு தன்மை. ஆனால் இதில் ப்ராடக்ட்டு அப்படின்றது 10 கூடைய சூரியன் இருக்கிறது 7ஆம் இடத்துல சுயசாரம் பெற்றிருக்காரு. அது யாருன்னா 2 5 கூடைய. அப்போ ரெண்டு தொழிலுமே இந்த மாதன்றது நீங்கள் இனிஷியேட் பண்ணலாம். இன்டர்னல் லைஃப்பை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பெருசாக நீங்கள் அந்த ரியாக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, ஏன்னா இந்த இடத்துல யாரோட சேர்ந்துருக்காருனாக்கா சுக்கிரன் ப்ளஸ் புதன். புதன் யார்? 8 11 கூடையவரோட. அப்போ அந்த சுக்கிரனை மட்டும் நம்ம தனியாக எடுத்து பிரித்து பார்க்குறப்ப 7 கூடைய 6ல் போகிறப்பவே உங்களுக்குள்ளே கான்ஃப்ளிக்ட் வந்துடும். கருத்து வேறுபாடுன்றது கணவன் மனைக்குள்ளே நீங்கள் ஆல்ரெடி பிரிஞ்சிருந்தீங்கன்னா பெருசாக இல்லாத போய் வெறுங்காற்றுல கத்தி வீசிக்கிட்டு இருக்கிறதுல இன்னும் யாருக்கும் சேதம் இருக்காது. ஆள் எத்தாப்புல இருந்தால் தான் நீங்கள் எடுத்து குச்சி எடுத்து அடித்தா கூட அவங்களுக்கு காயமாயிடும். அதுபோல் இந்த இடத்துல என்னென்னாக்கா ஆள் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆள் இருந்தாங்கன்னா அவங்களோட வாக்குவாதன்றது முத்தி போய் பெரிய சிக்கலாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருந்துடும். அதனால் இந்த இடத்துல 7 கூடைய 6ல் யாரோட சேர்ந்துருக்காருனாக்கா 8 கூடைய புதனோட சேர்ந்துருக்காரு. அதனால் கொஞ்சம் எடுத்தவங்க புத்தன் முடிவுகள் எடுக்காமல் தன்மையில் இருந்தாலே போதும். ஆனால் 5ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா குரு. குரு இப்போ இருக்கிறது 7ஆம் இடத்துல 10 கூடைய. சதா தொழில் சார்ந்த சிந்தனையும், அதாவது வீடு எப்படி இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னர் எப்படி இருந்தாலும் சரி, அவங்க பாடு அதுக்கப்புறம் அவன் எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டால் ஜாப்பு பிஸ்னஸ் இன்றைக்கி டபுள் இல்லைனாக்கா பப்பு இல்லை. அது மாதிரி என்னன்னாக்கா ஒன்றுமே இல்லை. பொருளாருக்கு உலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை மாதிரி உங்களுக்கு வந்து பொருள் சார்ந்த உலகத்தில் பொருளை ஆதாரமாக வைத்திருந்தால் மட்டும்தான் இன்றைக்கி உங்கள் கூட பிறந்த பிறப்பாக இருக்கட்டும், உங்களுடைய நம்பி வந்த லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பெற்று போட்ட தாய் தந்தையராக இருக்கட்டும், எல்லாருமே நீங்கள் பெற்று போட்ட பிள்ளைகளாக இருக்கட்டும், எல்லாமே உங்கள்கிட்ட காசு இல்லை அப்படின்னா வெறும் பய வெட்டி பைய தான். உங்களுக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் கேட்டு அவங்க தராதுக்கு ரீசனே தேவையில்லை. நீங்கள் உங்கள்கிட்ட காசு இல்லை, அது ஒன்று தான். நீங்கள் காசு இருக்கீங்க, காசு வச்சுருக்க நபராக இருக்கீங்கன்னாக்கா போகிற போக்கில் கூட நலம் விசாரிச்சுட்டு போவாங்க. போகிற போக்கில் எவனோ வந்து அன்னோன் பர்சனாக இருப்பான், பட் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு போவான். அந்த மாதிரி உலகம். அப்போ நம்ம இதெல்லாம் சார்ந்து நம்ம அதை நம்ம பார்த்துக்கலாம் மொழியா, அதெல்லாம் சார்ந்து அதெல்லாம் அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டு வாழணும்னு அவசியம் கிடையாது. பட் நீங்கள் புரிஞ்சுக்கங்க, ஏன்னா இந்த டைம் வந்து பொருளை சார்ந்த ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் இந்த மாதன்றது மிகப்பெரிய அளவில் என்ட்ரு ஆகலாம். அது மிகப்பெரிய அளவில் பொருள்னாக்கா மணி ஏர்னிங் தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது அது சர்வீஸ் பேஸில் இருக்கலாம், அல்லது ப்ராடக்ட் பேஸில் இருக்கலாம். அதில் புதுசாக டேர்னிங் இருக்கும். ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு இருக்கிற பிஸ்னஸில் கொஞ்சம் சின்னதாக லேக் இருக்கும். அதை ரீஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு உண்டான காலகட்டமாக வச்சுக்கோங்க. பட் புதுசாக ஏதாவது ஒரு இனிஷியேட் பண்ணுங்கள், அது சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய யுக்திக்கு தெரிஞ்ச அளவுக்கு, உங்களுடைய புக்திக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒன்று இனிஷியேட் பண்ணுங்கள், அது சக்ஸஸ் ஆகும். ஏன்னாக்கா உங்களுக்கு இப்போ அட் ப்ரெசென்ட்டு 10 9 தான் வேலை செய்யுது. இப்போ 10 வேலை செஞ்சிட்ருக்கு, 9 வேலை செய்ய போகுது. அப்போ புதுசாக ஒன்று ஏதோ ஒன்று க்ரியேட் பண்ண போகிறீங்க, புதுசாக ஒரு ஜாப்பு வரப்போகுது, செய்ய போகிறீங்க, அல்லது நீங்கள் அதுக்குள்ளே என்ட்ராக போகிறீங்க, அல்லது வேலையில் நீங்கள் ஜாபில் தான் இருக்கீங்க அப்படின்னம்னாக்கா நீங்கள் இந்த இடத்துல 6ல் 6 கூட இருந்து 5க்கு போனால் கூட 9 தான் வேலை செய்ய போகுது. நம்ம குறுகிய காலத்திலேயே உங்களுக்கு ஒரு ஜாப்பை பற்றிய ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வரப்போகுது அப்படின்னு நினச்சிக்கங்க. ஏன்னா இந்த இடத்துல 9 அப்படின்றது மிகப்பெரிய யோகம். ஏன்னா 9 கூட யாருனாக்கா சந்திரன், சந்திரன் அதிலே இருக்கான். யாரோட சேர்ந்துருக்காருனாக்கா புதன் சாரத்தில் தான் இருக்கான். புதன் உங்களை 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ அன்எக்ஸ்பெக்டடாக திடீர் அதிர்ஷ்ட யோகம் தான் இதுதான் உங்களுக்கு. ஏன்னா 8ன்றது 6ல் இருந்தாலும் அந்த 9ஆம் இடத்துக்கு அதிபதி சந்திரன் புதன் சாரம் பெற்றதுனால உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தகவல் கூட அன்எக்ஸ்பெக்டடாக நீங்களே எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு வந்து அடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படின்றப்ப விருச்சிக ராசி நேயர்களுக்கு இப்போதைக்கு என்னன்னாக்கா பர்சனல் இஷ்யூஸ் எல்லாம் ஓரங்கட்டி வைங்க. ஏன்னா பர்சனல் இஷ்யூஸ்க்கு முக்கியத்துவம் தராதிங்க. அது வந்து செப்பரேஷன் லைஃபாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய கம்யூனிகேஷன் கேப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும். ஏன்னா இப்போ மேரேஜ் லைஃப் எப்படி இருக்குனாக்கா அது கொஞ்சம் சிக்கலுக்குண்டான தன்மை தான் இப்போதைக்கு இருக்கிறது. ஏன்னா இப்போதைக்கு 7 கூட 6ல் இருந்தாலே உங்களுடைய ஜன்னச்சாட்டிலே 7ஆம் அதிபதி 6ல் உங்களுக்கு சுக்கிரன் பலத்தை வச்சு தான் உங்களுடைய பர்சனல் லைஃபை சொல்ல முடியும். அப்படின்றப்போ உங்களுடைய சுக்கிரன் வீக்காக இருக்கார் அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு அவங்களுக்கும் கான்ட்ராவர்சி இருக்க தான் செய்யும். அதோட தசாபுத்தி காலங்கள் வந்தால் ரொம்பவே மோசமாக இருக்கும். அதுவும் அவருடைய பகைப்பற்ற தன்மையில் போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அது செவ்வாய் திசையில் வரக்கூடிய சுக்கிர புத்தியாக இருந்தாலும், அல்லது சுக்கிர திசையில் வரக்கூடிய செவ்வாய் புத்தியாக இருந்தாலும், அல்லது ஏதாவது இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ், யார் நெகட்டிவ்னாக்கா உங்களுக்கு வந்து சந்திரன் சூரியன் எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ். ஆனால் உங்கள் ராசிக்கு முழு நெகட்டிவ்ன்றது உங்களுக்கு சுக்கிரனும் புதனும் முழு நெகட்டிவ். அப்போ உங்களுக்கு சுக்கிர திசையில் வரக்கூடிய செவ்வாய் புத்தியோ, செவ்வாய் திசையில் வரக்கூடிய புதன் புத்தியோ, இந்த மாதிரி தன்மைகளில் தான் உங்களுக்கு சிக்கல் வரும். அது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் என்னன்னாங்க, அதிகபட்சம் சுக்கிர திசையில் வரக்கூடிய செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசையில் வரக்கூடிய சுக்கிர புத்தி, அல்ல வேறு எந்த திசையிலையாக இருந்தாலும் சரி, அதில் வரக்கூடிய செவ்வாய் புத்திகள் தான் உங்களுக்கு சிக்கல். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் தான் இருந்தாலும் செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி, செவ்வாய் அந்தரம், செவ்வாய் சூட்சமம், செவ்வாய் பிராணம், இது மாதிரி வரக்கூடிய சின்ன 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 சப்டிவிஷன் பண்ணிக்கிட்டே போகிறோம்னு வச்சுங்க, அதில் கூட ஏதாவது ஒரு செகண்டு கூட அந்த செவ்வாய், இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய் ஓரை, சுக்கிர ஓரை, இதெல்லாமே உங்களுக்கு கான்ட்ரவர்சி நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு இந்த காலத்தில் இந்த வைகாசி மாதத்தில் உங்களுக்கு நல்ல தொழில் வளம் மாறுதலுக்கான வாய்ப்புகள் நிறையா தருது. அதனால் இன்டர்னல் டிஸ்பியூட்டெல்லாம் தூக்கி ஓரம் கட்டி வைங்க. சரி, பர்சனல் லைஃப்பில் ஏதாவது எப்படி ஏதாவது ஒரு ஏற்கனவே காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்குது, அதில் ஸ்மூத்தாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானாக்கா இந்த மாதம் இல்லை. பட் ஏதாவது மேரேஜுக்கு உண்டான அலைன்ஸ் இருக்கானாக்கா லவ் மேரேஜ் சாத்தியப்படுறதுக்கு அதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டடாக நடக்குது. அன்எக்ஸ்பெக்டடாக நீங்கள் வந்து யதார்த்தமாக டப்புன்னு இது வரைக்கும் இழுத்துக்கிட்டே இருந்தது முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், ப்ளஸ் யாரோட சேர்ந்துருக்காருன்னா புதன் குருவோட சேர்ந்துருக்கார். அவர் ரெண்டு பேருமே 10ஆம் இடத்துக்கு அதிபதியோடு சேர்ந்துருக்கார். இதில் என்னன்னாக்கா லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் தான் மறைஞ்சிருக்காரு. ஆனால் கேது சாரம் பட்டிருக்காரு. அது ஒன்று ப்ளஸ்ஸு. ஏன்னா 6ல் இருந்தால் கூட மறைந்த புதன் நிறைந்த அறிவு அப்படின்னாலும் 6ல் இருந்தால் கூட அவர் கேது 11ல் இருக்கிறார். அப்போ மறுமண திருமணங்கள் பொறுத்த வரைக்கும் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் அடுத்த திருமணங்களுக்கு நீங்கள் எதிர்நோக்கி இருந்தீங்கன்னாக்கா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இருக்கிற ஃபேமிலி லைஃப் அப்படின்றது இப்போ இருக்கிறது ஆல்ரெடி நீங்கள் லிவிங் டு, அதாவது லிவ் பண்ணிகிட்டு இருக்கிற ஃபேமிலி லைஃப்ன்றது கொஞ்சம் ஒரு நெருடல் தரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். விஷயங்கள்னாக்கா ஐ மீன் ஈவெண்ட்டு அவங்களுக்கும் உங்களுக்கும் வேவ் லென்த்து பெருசாக மேட்ச் ஆகாது, வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து சுயதொழில் சார்ந்து சிந்தனைகள் அதிகமாக போகிற பட்சத்தில் இந்த இடத்துல குரு தான் உங்களுக்கு சிந்தனைக்கு உரிய அதிபதி அவர் தான். இப்போ இருக்கிறது 10 சதா பொருள் சார்ந்த சிந்தனை, பொருள் சார்ந்த எண்ணம், காசு பணத்தில் உண்டான எண்ணம். ஏன்னா அதுதான் உங்களுக்கு இப்போ இது வரைக்கும் உங்களைய ஒரு ரொம்ப ஓரம் கட்டி வச்சுருக்கு. அப்போ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அதனால் ஏற்படுற கிராஸ் அதுதான் இந்த லைஃப்பில் உங்களுக்கு இருக்கும். இந்த வைகாசியை தாண்டி ஆணி முடிஞ்சு ஆடி வர்றதுக்கு அப்புறம் கொஞ்சம் சேஞ்சஸ் நிறையா நடக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து 8 முடிஞ்சு 9ல் வரப்போ தான் இந்த இடத்துல 7ஆம் இடத்துல தான் இந்த மாதம் பிறக்குது அப்படின்றப்ப வைகாசி மாதம் இருக்குதுன்றதுனால உங்களுக்கு சேஞ்ச் ஓவர் அப்படின்றது ஜாப்லையும் பிஸ்னஸ்லையும் தான் இருக்க ஒழிய ஃபேமிலி லைஃப்பில் பெருசாக உங்களுக்கு மாற்றம் இருக்காது. இருக்கிற ஒரு ஒரு ஒப்புக்கொள்ள முடியாத தன்மையில் இருந்தால் கூட லைஃபு அதை அப்படியே கேரி ஃபார்வர்டு பண்ணுங்கள். எதையும் கொலாப்ஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அடுத்த டைம் அப்படின்றது நல்ல பெஸ்ட்டான டைம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
உங்களுக்கான ஜாதகத்தில் ஏதாவது ஒரு குறையோ அல்லது பதிலோ தெரியணும் அப்படின்னோம்னாக்கா உங்களுடைய பெயர் மற்றும் date of birth, time of birth, place of பர்த்தை அந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அந்த கேள்வியும் பதிவிடுங்க. நான் அதிலேயே உங்களுக்கு பதில் சொல்லிடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறேன். இது இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக, உங்களுடைய பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய ஃபினான்ஷியல் லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய ஃப்யூச்சர் லைஃபாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கேள்விகள் இருக்குது அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க. தயவுசெய்து அந்த நம்பருக்கு உங்களுடைய டேட்டாஸ்னாக்கா ஹாரோஸ்கோப் டீட்டெயிலேருந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, யாரும் இருக்க மாட்டாங்க எடுக்கிறதுக்கு. அதிகபட்சம் ஏதாவது 1 or 2 times யாராவது இருந்தாங்கன்னா எடுப்பாங்க, ஆன்சர் பண்ணுவாங்க. பட் நீங்கள் பதிவிட்டிங்கனாலே அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அது என்ன ஃபார்மாலிட்டிஸோ அதை கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நானே உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான கேள்விகள் என்ன கேள்விகள் கேட்டிருக்கீங்களோ அதுக்குண்டான ப்ரீஃபான வாய்ஸ் ரெக்கார்டாக நான் பதிவு பண்ணி உங்களுக்கு அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்றேன். நன்றி, வணக்கம்.